வணக்கம் எல்லாருக்கும். நன்றி சோபனா மற்றும் மொழிபெயர்ப்பாளர் வித்யா அவர்களுக்கு, நீங்க இங்க வந்து கலந்துக்கிட்டதுக்கு. வித்யா பேசும்போது சொல்லியிருந்தாங்க, ஹாங்காங்ல இருந்து வரவங்களுக்கு அவங்க நல்ல பொருளாதார பின்பலனோட வந்து வரதுனால அவங்கள வந்து அரசு இருக்கரம் கூப்பி அழைச்சிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து எனக்கு நிறைய வாட்டி தோணும், அகதிகளா போறவங்க அப்படிங்கிற இடத்துல இருக்காங்க இல்லைங்களா, அவங்களே வந்து ஒண்ணு அவங்க பினான்சியலி வெல் டு டூவா ஓரளவுக்கு அந்த கண்ட்ரில இருந்து தப்பிச்சு போறவங்களா இருப்பாங்க. அப்படி இல்லாட்டி பிசிக்கலி அவங்களால ஏபிளா இருப்பாங்க. ஒருவேளை ஒரு 30-40 வயசுல இருக்க ஒரு ஆணால வந்து அகதியா அந்த இடத்த விட்டு தப்பிச்சு போகக்கூடிய பலம் அவங்களுக்கு இருக்கக்கூடியதா இருக்கும். அப்படி இல்லாட்டி அவங்க அந்த போர் நடந்து ஒரு கண்ட்ரில இருந்து அகதியா வெளியில வர்றதே ஒரு பெரிய விஷயம்தான். உங்க கையில ஏற்கனவே நீங்க வந்து ஒரு நல்ல பொருளாதார அமைப்போட இருந்தீங்கன்னா அதெல்லாம் நீங்க சட்டு சட்டுன்னு வித்துட்டு நீங்க அகதியா இன்னொரு நாட்டுக்கு வந்து கொஞ்சமாவது ஏதோ ஒரு ஏஜென்ட்டுக்கு பாஸ்போர்ட், கள்ள பாஸ்போர்ட்டுக்கு பணம் கொடுத்தோ அப்படியாவது உங்களால வெளியில வர முடியும். நீங்க எதுவுமே இல்லாம இருந்தீங்க அப்படின்னு சொன்னா அதுக்கான ஒரு வாய்ப்பு கூட வந்து அகதிகளுக்கு கிடையாது. மோரோவர் அகதிகளுக்கு வந்து நீங்க சசி பேசும்போது சொன்னாரு, சோபா சக்தி வந்து இப்படி குறிப்பிட்டிருந்தாரு பயணங்களை பத்தி அப்படின்னு சொல்லிட்டு. சோபா சக்தியோட பயணமுமே அந்த மாதிரியான ஒரு விஷயம் தான். அவர் வந்து இன்னைக்கு பிரான்ஸ் குடியுரிமை வச்சிருந்தாலும் அவர் பிரான்ஸ் போறதுக்கு முன்னாடி வந்து இலங்கையில இருந்து தப்பிச்சு தாய்லாந்து போயிருப்பாரு. தாய்லாந்துல வந்து ஜெயில இருந்திருப்பாரு, சிறைவாசம் அனுபவிச்சிருப்பாரு. அதுக்கப்புறமா பிரான்ஸோட குடியுரிமை வந்து அவருக்கு கிடைச்சிருக்கும். ரொம்ப பெரிய போராட்டத்துக்கு அப்புறமா தான் அவருக்கு வந்து அது கிடைச்சிருக்கும். இந்த அன்சர்டனிட்டியோட வந்து அகதிகள் வாழற ஒரு இடத்துக்கு தள்ளப்படுற போர் மேலதான் வந்து எனக்கு ரொம்ப ஒரு இது இருக்கு. ஏன்னா போரே வந்து ஒரு வசீகரமான விஷயமா பார்ப்போம் நம்ம. அதுக்குள்ளார இல்லாத வரைக்கும் வந்து அது வசீகரமா இருக்கும். நம்ம நாடு வந்து ஜெயிச்சிடணும், இல்ல இந்த நாடு நம்ம சப்போர்ட் பண்ற இந்த நாடு வந்து ஜெயிச்சிடணும் அப்படிங்கிறது. ஆனா அந்த போரோட வசீகரத்துக்குள்ள நீங்க அதுக்குள்ளார இருந்தீங்கன்னா அதை வந்து உங்களால இது பண்ண முடியாது. வெளியில இருந்து பார்க்கும்போது வேணும்னா கைத்தட்டி இது என் நாடு, என் நாடு ஜெயிக்கணும், இல்ல என் நாடோட அலையா இருக்க ஒரு இது ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்போம். இந்த ஒரு இது இருக்கு. அது வந்து ரொம்ப நல்லா சொல்லியிருந்தீங்க வித்யா. ஹாங்காங்ல இருந்து வரவங்களை வந்து அரசு ஏத்துக்குது. ஆனா இதே வேற ஒரு நாட்டுல இருந்து வர ஒருத்தனை எக்கனாமிக்கலி அவன் எந்த ஒரு பேக்கப்பும் இல்லாம இருக்க ஒருத்தனை யாரும் ஏத்துக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. நிச்சயமா இந்த புத்தகம் படிக்கும் போது இன்னும் நிறைய புரிதல் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கிறேன்.